செய்து எதனால் இந்த பயிர் கருகியது என்ற எந்த காரணத்தையும் விவசாயிகளிடம் தெரிவிக்கவில்லை. அதுதான் எங்க
tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
tiruppur மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மடத்துக்குளம் பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் மற்றும் மார்க்சிஸ்ட் communist கட்சியின் சார்பில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டுள்ளது. அந்த மனுவில், மடத்துக்குளம் பகுதியில் உணவுப்பயிரான நெற்பயிர் சாகுபடிகள் விதைக்கப்பட்டு 40 நாட்கள் வளர்ந்த நிலையில் காரணம் தெரியாத நிலையில் பயிர்கள் கருகியது. இதனால் சுமார் 2000 ஏக்கர் நிலம் வரை நெற்பயிர் சாகுபடி செய்த 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். எனவே மாவட்ட நிர்வாகம் 50% மேல் பாதிப்பு உள்ள விவசாயிகளுக்கு உரிய மதிப்பீடு செய்து நிவாரணம் வழங்கிட வேண்டும். தற்போது மூட்டு வழி செலவு உட்பட சாகுபடிக்காக பயிர்க்கடனாக கூட்டுறவு மற்றும் வங்கிகளில் 1 லட்சம் வரை பயிர்க்கடன் பெற்றுள்ளனர். எனவே தற்போதைய சூழலை கருத்தில் கொண்டு விவசாயிகளுக்கான கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும். விவசாய நிலங்களில் மாவட்ட நிர்வாகமும் வேளாண்மை துறையும் உதவி செய்தால் ஜிங்க் சல்பேட் உள்ளிட்ட உரங்கள் மறு விதைப்புக்கான விதைகள் ஆகியவற்றை மானியமாக அரசு வழங்கினால் நெல் உற்பத்தியை மீண்டும் துவங்கிடவும், விவசாயிகள் கடன் நெருக்கடியில் சிக்காமல் இருக்கவும் உதவிடும். அமராவதி ஆற்றில் மறு சாகுபடிக்காக சிறப்பு கவனத்துடன் மீண்டும் 90 நாட்கள் நீர் திறந்து விடுவதன் மூலம் அந்த பகுதி விவசாயிகளின் பயிர் சாகுபடி பாதுகாக்க முடியும். விவசாயிகளின் வாழ்வாதாரம் மற்றும் மக்களின் தேவைக்கான உணவு உற்பத்தி சாகுபடி பாதிக்காமல் இருக்க கூடுதல் கவனத்தோடு இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது.
வந்து அங்க வந்து வயல்களை ஆய்வு செய்தார்கள். அவங்களுடைய ஜேடி உள்ளிட்டு நம்மளுடைய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய நேர்முக உதவியாளர் ஷீலா உள்ளிட்டு வந்து ஆய்வு செய்தார்கள். அவர்கள் ஆய்வு செய்து எதனால் இந்த பயிர் கருகியது என்ற எந்த காரணத்தையும் விவசாயிகளிடம் தெரிவிக்கவில்லை. அதுதான் எங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. வேளாண்மைத்துறை அதிகாரிகளும் வந்தவர்கள் இது களைக்கொல்லியால் ஏற்பட்டதா அல்லது பருவநிலை மாற்றத்தால் ஏற்பட்டதா, இந்த நோய் ஏன் ஏற்பட்டது என்ற தகவலை இன்று வரை 15 நாள் கடந்து விட்டது, தகவல் சொல்லவில்லை. விரைந்தது எங்களை ஆய்வு செய்து நஷ்டீடும் கொடுக்க வேண்டும். எதனால் இப்படி ஏற்பட்டது என்கிற பாதிப்பு உண்டான காரணத்தையும் மாவட்ட நிர்வாகம் சொல்ல வேண்டும் என்று இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுக்கிறோம். மடத்துக்குளம் தாலுகா விவசாயிகள்.
tiruppur செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.